ஹாய், இன்றைக்கி ஒரு குட்டி அப்டேட் வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த டெரஸ் மேட் நம்மக்கிட்ட ரொம்ப நாளாக ஸ்டாக் அவைலபிலிட்டி இல்லாமல் இருந்தது. இப்போ ரீஸ்டாக் பண்ணியாச்சு. ஸோ கேட்டவங்க எல்லாரும் சீக்கிரமாக ஓடிவாங்க, எவ்வளோ தேவையோ. அது மட்டும் இல்லாமல் விதவிதமான பாட் வெரைட்டிஸ் வந்து இதுவரையிலும் நம்மக்கிட்ட இல்லாத ஸ்டாக்ஸ் எல்லாம் புதுசாக அரைவல் ஆகிருக்கு. ஸ்கொயர் ஷேப்பில், ரவுண்ட் ஷேப்பில், அப்புறம் ட்ரேஸு இதெல்லாம் வச்சு பாட்ஸு, இது எல்லாமே புது வெரைட்டி. பார்க்கறதுக்கு ஜெராமிக் பாட் மாதிரியே இருக்குங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது பிளாஸ்டிக் தான். ஸோ குட் குவாலிட்டி பிளாஸ்டிக்கு, ரொம்பவே ரீசனபிளான ப்ரைஸில் வந்திருக்கு. ஸோ நிறைய விதவிதமான இந்த பாட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து பொறுமையாக இருந்து நேரடியாக எடுத்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய இந்த புது புது வெரைட்டியான பாட்ஸ், அதனோட ப்ரைஸ், மற்ற டீட்டெயில்ஸ்லாம் தெரியணுன்னா நான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் நம்பருக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், இல்லைன்னா முடிஞ்சால் டேரெக்டாக வந்து பார்த்து உங்களுக்கு என்ன தேவையோ வாங்கிட்டு போங்க. இன்னொரு ஒரு வீடியோவில் இன்னொரு ஒரு அப்டேட்டில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். சீக்கிரமே வந்துட்டு ஆஃபர் டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.